மேசராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். நீச்சம் அப்படின்னா என்ன? தியானத்தில் இருப்பதை போல வலு குறைந்தது அப்படின்னா அர்த்தம் தான். ஆனாலும் 4ஆம் இடத்தில் இருக்கார், கேந்திர ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது நல்லது தான். ஏன் நல்லதுன்னு சொல்றேன்னா, சுக்கிரனுடைய பார்வை பெற்ற அந்த செவ்வாய் உங்களுக்கு நல்லதைத்தான் தரப்போகிறார். அப்போ முதலில் நீச்சமங்கும் போது என்ன, கொஞ்சம் ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும், ஒரு டிசிஷன் மேக்கிங்ல ஒரு குழப்பத்தை கொடுக்கும். அதற்கப்புறம் அந்த சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயால உங்களுக்கு யோகம் கிடைக்கிறது, மிருகமங்கல யோகம் இருக்கு. அப்போ உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும் தான் என்பது அமைப்பு. எந்த குழப்பம் என்பது கிடையாது. அதாவது குழம்பி தெளிவாகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சாலே போதும். உங்களை கெடுத்து விடுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன் இது சொல்ற அப்படின்னா, ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய பார்வையில், அதாவது குருவின் பார்வை பெற்ற சுக்கிரனுடைய பார்வை பெற்ற அந்த செவ்வாய் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதைத்தான் செய்ய போகிறது. அப்ப என்ன, கொஞ்சம் வேகமாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் என்பது நிச்சயமாக உண்டு. எதையும் முடித்து விட வேண்டும், எதையும் சாதிக்க வேண்டும் என்கின்ற தன்மை. முதலில் இது நடக்குமா நடக்காதா என்கின்ற குழப்பம்ங்கிறது உங்க மனசுல இருக்கும் அல்லவா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பி தெளிவாகக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு. 2ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கு. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அதாவது சுக்கிர பகவான் அப்படின்னாலும் யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். அந்த குரு பகவான் சுக்கிர பகவானை பார்க்கிறது. அப்போ ஒரு நல்ல அமைப்பு, பொருளாதார ஏற்றத்தை தரும். ஸோ இந்த இரண்டு கிரகங்களினுடைய பார்வை அப்படிங்கிறது பொருளாதாரத்துக்கு நல்ல ஒரு அமைப்பு. அப்போ என்ன, பொருளாதாரம் வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை, காசு பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு அர்த்தம். குடும்பத்தில் சுப செலவுகளை செய்து மகிழக்கூடிய தன்மை, குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். நன்றாக பேசக்கூடிய தன்மை, அழகாக கச்சிதமாக எந்த இடத்தில் எதை பேசணும் என்கின்ற அந்த வாக்கு திறமை என்பது நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ பேச்சை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய தன்மை. என குரு 2ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ பேச்சு போதனைகள் நன்றாக வரும். பேச்சை வைத்து செய்யக்கூடிய ஆசிரியர் தொழில் நன்றாக இருக்கும். சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, அதாவது சட்டம் சம்பந்தப்பட்ட வக்கீல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அதாவது பேச்சை வைத்து பிழைக்கக்கூடிய தொழில் இருக்கின்ற அனைத்து பேர்களுக்கும் கமிஷன், தரகு கமிஷன் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டில் போய் மறைந்திருக்கிறார். அப்போ மூன்றாம் அதிபதி எட்டில் போய் மறைந்து என்னென்ன பிரயாணங்களால கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷருங்கிறது இருக்கும். அதாவது நிறைய பிரயாணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். அதனால் ஒரு மன உளைச்சல் ஆட்படக்கூடிய தன்மை இருக்கிறதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஏன்னா புதன் போய் எட்டில் மறைஞ்சிட்டார். அப்போ என்ன ஜாமீன் கையெழுத்து, இந்த ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா எட்டில் போய் மறைகிறார். எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ புதனுங்கிறது டாக்குமெண்ட்டுக்கு சொந்தக்காரர் அல்லவா? அப்போ டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதுமானது. சரி, நான்காம் அதிபதி நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். உங்க ராசி அதிபதி 4 இருக்கார். உங்க மனசு, செயல், சிந்தனைகள் அத்தனையும் தாயை பற்றிய கவலை, தாயை பற்றிய எண்ண ஓட்டங்கள் ஓடக்கூடிய தன்மை, அல்லது ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். சுக்கிரன் பார்க்கிறார். சுக்கிரன் நான்காம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரனுங்கிறது வாகனத்துக்கு காரணங்கள். அப்போ வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்றாக இருக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டம் நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் நல்லா இருக்கக்கூடிய தன்மை. பில்டர்ஸ், கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது வீடு வாங்கி விற்பனை செய்து கொண்டிருப்பவர்கள், இந்த மாதிரியான ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், இந்த மாதிரி துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் எட்டுல போய் மறைஞ்சிருக்கார். ஐந்துக்குரியவன் எட்டுல போய் மறையும் போது ஒரு சிலருக்கு பதவியில ஒரு தடை காமிக்கும். பதவி இங்கே வரமாறு இருக்குது, ஆனால் வரமாட்டேங்குது, சில தொந்தரவு இருக்கிறது அப்படிங்கிற அமைப்பு இருக்கும் அல்லவா? ஆனால் இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த தொந்தரவு விலகப் போகிறது. பதவி உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு, அதிகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியல் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது அரசின் மூலமாக அனுகூலத்தை பெறக்கூடிய சில தடைகள் கொடுத்திருந்ததெல்லாம் அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய தன்மை இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம், டிசம்பர் 15க்கு அப்புறம் நல்லா இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். குழந்தைகள் தன் பேச்சை கேட்கல, குழந்தை காரியங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் சில தடைகள் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனை பூர்வீகத்தில் சில தடை இருக்கு, இந்த மாதிரி எல்லாமே 15க்கு அப்புறம் நல்லா இருக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆறாம் இடத்தை, அதாவது ஆறாம் அதிபதி 8ல் போய் உட்கார்ந்துருக்கார். நல்லதா? நல்லது இல்லை. ஆறுக்குரியவன் 8ல். அப்ப கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகக்கூடாது. போனீங்கன்னா தொந்தரவு பிரச்சனையும் உண்டு. ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு 3 என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருக்கு. சிலருக்கு உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். ஹீட்டு, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள், நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட, வயிறு ஜீரணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம கெடுத்து விடுமா அப்படின்னா கெடுக்காது. ஏன்னா குருவின் பார்வை இருக்கிறது. முதலில் ஒரு பாவத்துவம், முதலில் ஒரு கெடுதல்கள் செய்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து அதற்கப்புறம் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும். எதிரி தொல்லை இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். எதிரி சமாளிப்பீங்களா? நிச்சயமா சமாளிப்பீங்க. ஒரு சிலருக்கு ஆறுக்குரியவன் 8ல் அமர்ந்து குருவினுடைய பார்வை இருக்கும் போது எதிர்பாராத அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கும். 8ஆம் இடம் என்பது வலிவேதனை மட்டும் கிடையாது, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த 8ஆம் இடம். ஒரு சிலருக்கு இந்த இன்சூரன்ஸ் பணம், அந்த ஷேர் மார்க்கெட்டில், பங்கு சந்தையில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தரும் அப்படிங்கிறதுலையும் நம்ம மறுக்க முடியாது. சரி, 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 10ல் உட்கார்ந்திருக்கார். ஏழுக்குரியவன் தனக்கு 4ஆம் இடமான கேந்திரத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெற்று அமர்ந்திருக்கு. அப்ப திருமண யோகம் உண்டான்னா நிச்சயமாக உண்டு. களத்திர காரகனை என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை குரு பகவான் ஒரு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு சுபர் பார்க்கும்போது சுபத்தன்மையால திருமண வாய்ப்புகள் கைகூடும். அப்போ குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், கணவன் மனைவிக்குள் ஒன்று கூடக்கூடிய தன்மை, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்காக தன்மை, ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகளும் நிகழ்வுகளும் நிச்சயமாக உண்டு. அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால 8ஆம் இடம் என்பது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய இடம் என்றாலும் நீங்க ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய ஒரு இடமாக அமையும். அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தும். எங்க? உங்க ஊரை விட்டு other district, other state, other மாநிலம், வெளிநாடு, ஸோ இப்படி செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்ப யாராவது இந்த மேசராசி என்பவர்கள் நான் வெளிநாட்டுக்கு போகணும், அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன், அதுக்கான தன்மையில் இருக்கிறேங்கிறவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் வலிகளோடு, வேதனைகளோடு, ரொம்ப வழக்குகளோடு தொந்தரவுகளோடு இருந்தவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, அதிலிருந்து சுபிட்சம் அடையக்கூடிய தன்மை இருக்கிறது. நோய் இருக்கு, ரொம்ப நாளா இருக்கு, விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள். கடன் இருக்கு, கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கிறது. பாக்யாதிபதி எங்க உட்கார்ந்திருக்கார்? ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானும் 9ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு, குருவினுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு 1, 5, அதாவது அந்த குரு 2ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் அந்த குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு, ஒரு நல்ல பாக்கியத்தை தர காத்து கொண்டிருக்கிறது. தகப்பனால அனுகூலம் ஆதாயம். இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் அப்பாவுடைய உடல்நிலை நல்லா இருக்க போகுது, அப்பாவுக்கு நன்றாக இருக்க போகிறது, அப்பாவுடைய தொழில்கள் நன்றாக இருக்க போகிறது, பூர்வீகம் நன்றாக இருக்க போகிறது, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் களையப் போகிறது. ஸோ இது எல்லாமே நல்லா இருக்கு, பாக்கியத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, அதாவது குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னு இருக்கின்றவர்கள் இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் நன்றாக இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். 10ஆம் இடம் தொழில், தொழில் சார்ந்த விஷயங்கள் மாற்றத்தை தருமா அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் அதிபதி 11ல உட்கார்ந்திருக்கார், தனக்கு 2ல இருக்கார். அப்போ 10க்குரியவன் வலுப்பெற்றிருக்கு, ஆட்சி பலத்தோட மூலத்திரிகோண பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ தொழில் நன்றாகத்தான் இருக்க போகிறது. தொழில் அப்படிங்கிற இடத்துல சுக்கிரன் ஒரு சுபகிரகம் இருக்கிறது, நல்லது நடக்க போகிறது, நன்மைகள் நடக்க போகிறது, எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது, வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த ப்ரமோஷன் கிடைக்கப் போகிறது, இடமாற்றம் கிடைக்கப் போகிறது, உங்களை மேலதிகாரிகள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், ஒரு சிலருக்கு பட்டம் பதவி புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சகோதரர்கள் காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால சகோதர வகையில மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணை, அவங்களை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்து கொள்வது நல்லது. ராகு 12ல் இருக்கிறதுனால வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகள், வெளிமாநில தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால முருகப்பெருமானை வழிபடுவது, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடும் போது உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கடவுளினுடைய அனுகிரகம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த மாதம் நன்றாக இருப்பீர்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.